மெல்ல மெல்ல அழிந்து வரும் திராவிடத்தை முழுமையாக விரைவில் அழித்துவிட துடிக்கிறது திராவிட மாதிரி அரசு. வள்ளற் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஆணைக்கிணங்க கட்டி எழுப்பிய வடலூர் பெருவெளியில் கட்டடத்தை கட்டுகிறோம், அதனுடைய மாண்பை கெடுக்கிறோம், வள்ளலாருடைய அந்த பேச்சை நாங்கள் மதிக்கவில்லை என்று திராவிட முன்னேற்ற கழக அரசு எங்கே முனைப்பாக செயல்படுகிறது. வள்ளற் பெருமான் கட்டி எழுப்பிய அந்த சோதி காட்டக்கூடிய இடம் தவிர அந்த பெருவழியில் எந்த கட்டிடமும் கட்டக்கூடாது. இது எம்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இட்ட கட்டளை. இதையும் மீறி எந்த அரசுகளோ எந்த தனி மனிதரோ வடலூர் பெருவழிக்குள் நுழைந்தால், அத்துமீறினால், அதை கையகப்படுத்த கபலீகரம் செய்ய நினைத்தால் மாபெரும் வரலாற்று பிழை, மாபெரும் பேரிழப்புகளை நீங்கள் சந்திப்பீர்கள், உங்கள் சந்ததிகள் சந்திக்கும். ஆகையினால் அதை விட்டு வெளியேறுங்கள். வள்ளல் பெருமானுடைய கருணைக்கு நீங்கள் என்றும் உட்பட்டவராக இருங்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.